மாநில அமைச்சர்கள் வந்து வார்த்தை மோதல்ல ஈடுபட்டு இருக்காங்க. இவர் வந்து மாநில அமைச்சர் வந்து உங்க அப்பா வீட்டு பணமா கேட்கணும்னு அவர் ஒரு பக்கம் சொன்னா, அங்க வந்து அப்பா வீட்டு பணம் இல்ல, ஆத்தா வீட்டு பணம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வார்த்தை மோதலெல்லாம் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல ஆரோக்கியமா இருக்கும்? அந்த
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
மக்கள் வந்து இன்னும் அது வந்து மீண்டே வரல. ஆனா மத்திய மாநில அரசுகள் இது போன்ற போக்கு எப்படி பார்க்கணும்?
அதாவது பாதிப்பு வந்து கடைசியில மக்களுக்கு தான். நேற்று திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் அங்கே நான் சென்று அங்கே மக்களை, அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை அவங்களுக்கு ஒரு எங்களால் முடிஞ்சது ஒரு சில நல்ல உதவிகள்லாம் கொடுத்தோம். அந்த பகுதியில் பார்வையிட்டு வந்தோம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் இன்னும் மீண்டு வரல. மீண்டு வருவதற்கு அதாவது இயல்பு நிலைன்னா இப்போ சென்னையில இன்னைக்கு ஓரளவுக்கு இயல்பு நிலை, புயல் வந்து கிட்டத்தட்ட 3 வாரம் ஆகுது. ஆனா தூத்துக்குடி மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்புவதற்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம், ஒரு மாதத்துக்கு மேல ஆகும். ரொம்ப மோசமான ஒரு சூழல் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் இருக்கிறாங்க. நான் மாவட்டம் அது கிராமப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கிராமப்புறத்துக்கு நான் போகல. ஏன்னா போறதுக்கு வழி இல்லை, சாலைகள் கிடையாது, இன்னும் தண்ணி நின்றுட்டு இருக்குது அங்க. தூத்துக்குடி நகரத்துக்கு நான் நேற்று போனேன். தூத்துக்குடி நகரத்துல ரெண்டே ரெண்டு பிரதான சாலையில மட்டும்தான் போக முடியும். தூத்துக்குடி நகரத்துக்கு உள்ள சாலைகள்லாம் போக முடியாது இன்னைக்கு. ஏதாவது நேற்று 6 நாள் ஆகியும். அப்ப என்ன தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சென்னையில வெள்ளம் வந்தது, நீங்க நெய்வேலியில இருந்து பெரிய பெரிய பம்பெல்லாம் எடுத்து வந்து சென்னையில இருக்க தண்ணி எல்லாம் நீங்க பம்ப் அடிச்சு வெளியில விட்டீங்க. தூத்துக்குடி மக்கள் மட்டும் என்ன பாவப்பட்ட மக்கள் அவங்க? எப்ப நீங்க எடுக்க போறீங்க, தண்ணி எடுக்க போறீங்க வெளியில? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எது பெரிய பெரிய வீடுகள்ல ஒரு டப்பா சாப்பாடு கொடுத்தா இன்னொரு டப்பா கிடைக்குமான்னு கேக்குறாங்க. அப்போ சாதாரண மக்கள் என்ன நிலையில இருப்பாங்க? நாங்க நேத்து கொடுக்க போனது ஒரு 2000 பேர் கொடுக்கலான்னு போனோம். கியூல நின்னது கிட்டத்தட்ட 5000 6000 பேர் அரை மணி நேரத்துல நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க கிட்ட இல்ல, ஆனாலும் பிரிச்சு கிரிச்சு இதை கொடுத்துட்டோம். எங்க யாருமே வரலைங்க, பார்க்க வரலைங்க, குடிநீர் இல்லைங்க, குழந்தைக்கு பால் இல்லைங்க, எது எது இல்ல. இது தூத்துக்குடி மாநகராட்சியில. அப்போ நீங்க கிராமத்துல எந்த நிலையில இருக்குன்னு பாருங்க. பாவமா இருக்கு கிராமத்துல எல்லாம். அந்த தாமிரபரணி முகத்துவாரத்துல புன்னக்காயல்னு ஒரு கிராமம் இருக்கு. நானும் அங்க போயிட்டு வந்தேன் அப்போ, இப்ப இல்ல. தாமிரபரணியை காப்போம்னு சொல்லிட்டு பாபநாசில இருந்து புன்னக்காயல் வரைக்கும் நான் நடைப்பயணம் 2 நாள் பண்ணேன். நான் அப்ப புன்னக்காயல் கிராமத்துக்கு போனேன். அது பார்த்தா அங்க உள்ள இன்னைக்கு வரைக்கும் யாரும் போகல. இது போட்டு பல கிராமங்கள் இருக்கு. இந்த பேசுறதுலாம் டிவியில பேசுறதுலாம் நிறுத்துங்க, நேரா அங்க போங்க. நேத்து கூட என்னுடைய வேண்டுகோள் சொல்லிட்டேன், முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அங்க போனோம். ஒரு நாள் தங்குங்க, 2 நாள் தங்குங்க. முதலமைச்சர் அங்க தங்குனா வேலை நடக்கும். அங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அது போதுமானது கிடையாது.
அதனாலதான் அங்க போய் அழுத்தம் கொடுத்து, ஏன்னா அவங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு. விவசாயம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து வாழையும் போயிடுச்சு, நெல்லு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அங்க கால்நடைகள் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் போயிடுச்சு. அரசு அதிகாரத்துல பார்த்து, அரசு வந்து அதிகாரப்பூர்வமா 55 பேர் இறந்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா என் கணக்கு நூற்று கணக்கு மேல வந்திருக்கும். போக போதான் தெரிய போகுது. அதான் இன்னும் இத்தனைக்கும் அங்க புயல் வரல, மழை மட்டும்தான் வந்தது. சென்னையில வந்தது புயல் வந்தது, ஆனா அங்க மழை மட்டும்தான் வந்தது. அதான் நான் சொன்னேன், நேற்று சென்னை, இன்று நெல்லை, நாளை எங்க எந்த ஊருக்குனா வரலாம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்னு நாங்க மட்டும்தான் தொடர்ந்து கத்திக்கிட்டு வரோம். கேட்கறதுக்கு யாரும் இல்லை. 15 வருஷமா சொல்லிட்டு வரோம், தயார் நிலையில இருக்க, தயார் நிலையில இருக்குன்னு. எவ்வளவு காலமா சொல்லிட்டு இருக்க போறோம்? இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். 2015 செல்லம் சென்னை வெள்ளம் வந்ததுக்கு பிறகு ஒரு ஆவணம், நாம் விரும்பும் சென்னைன்னு ஒரு ஆவணம் படும். அந்த புக்கு எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்தோம், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அரசுக்கும் கொடுத்தோம். அன்னைக்கு சொன்னேன் நான், சென்னையில அடுத்த 10 ஆண்டுகள்ல இதை விட பெரிய வெள்ளம் வரும் அன்னைக்கு சொன்னேன். 8 ஆண்டுக்குள்ள வந்துடுச்சு. இன்னைக்கும் சொல்றேன், சென்னைக்கு அடுத்த 5, 6, 7 ஆண்டுகளுக்குள்ள அடுத்த பெரிய வெள்ளம் வரும். ஆனாலும் அப்போ தயார் நிலையில இப்போ திட்டம் கொடுப்பாங்க, கொண்டு வருவாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால அது என்ன செய்யணும்னு வேற கொடுத்துருக்கோம், மிட்டிகேஷன், அடாப்டேஷன். தமிழ்நாடு மக்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், வெள்ளத்தை தடுக்க முடியாது, புயலை தடுக்க முடியாது. அந்த புயலால் பாதிப்புகளை தடுக்கலாம். நம்ம நடவடிக்கை எடுத்தா, அரசு நடவடிக்கை எடுத்தாலும் சரி, நம்ம முன்னெச்சரிக்கை அடாப்டேஷன். மக்கள் என்னன்னா அடாப்டேஷன் ஒண்ணு இருக்கு. நம்ம ரைட், இதெல்லாம் புயல் காலநிலை மாற்றத்தினால புயல் அடிக்கடி வரப்போகுது, வெள்ளம் அடிக்கடி வரப்போகுது, நம்ம என்ன செய்யணும்னு அந்த நிலைப்பாடு. இப்போ ஒரு உதாரணம், ஜப்பான் நாட்டுல அடிக்கடி நிலநடுக்கம் வரும், நிலநடுக்கம் வருவாங்க. அப்போ வரப்போ அங்க இருக்கிற மக்கள் குழந்தையில இருந்து கிளாஸ் ரூம்ல இருந்து அவங்களுக்கு நிலநடுக்கம் வந்ததுன்னா என்ன செய்யணும்? அங்க இருக்கிற நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அந்த தயார் நிலையில இருப்பாங்க, இருக்கிறாங்க அங்க. அதே போன்றுதான் இங்க பள்ளிக்கூடத்துலயும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா என்ன அது கத்துக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பொதுமக்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நான் ஏதோ இன்னைக்கு ஏதோ வேடிக்கையா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இது பெரிய பிரச்சனை வரப்போகுது வரும் காலத்துல. ஒரு உதாரணம், லிபியா நாட்டுல நான் சொல்றது ஒரு 2 மாதத்துக்கு முன்பு லிபியா நாட்டுல இந்த மேக வெடிப்பு, அதாவது கிளவுட் பர்ஸ்டால ஒரே ராத்திரியில 10,000 பேர் இறந்துருக்கிறாங்க. 10,000 பேர், அதுக்கு மேல சொல்றாங்க. 10,000 பேர் ஒரு ராத்திரியில தூக்கத்திலே அங்க அவ்வளவு தண்ணி அடிச்சுட்டு போய் அவங்க கடல்ல உள்ள போயிடுச்சு. நீங்க என்ன கணக்குன்னு தெரியல. அந்த நிலையெல்லாம் இங்க தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவில எங்க வேணா வரலாம். அவிலாஞ்சியில 2019 ஒரு கிளவுட் பர்ஸ்ட் நடந்தது, பக்கத்துல இங்க இருக்கிற அவிலாஞ்சியில.
ஹிமாச்சல்ல கிளவுட் பஸ் வந்தது, உத்தரகாண்ட்ல கிளவுட் பஸ் வந்தது, பெங்களூர்ல வந்து இதெல்லாம் இங்க வரதுக்கு என்ன ஒரு நாள் ஆக போகுது. மோசமான சூழல் வந்துட்டு இருக்கு. உலகம் முழுவதும் இது போன்ற நிலைப்பாடு, காலநிலை மாற்றங்கள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும், பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு இந்த நேரத்துல நான் சொல்றேன்.
இப்ப கேள்வியே வந்து மத்திய அரசு நிவாரணம் கொடுக்கல.
இன்னொன்னு நான் சொல்றது, இந்த நேரத்துல இதுல வந்து நானா நீயா எல்லாம் அரசியல் பேசக்கூடாது. இது அரசியல் பேசுற நேரமும் கிடையாது. இதுல இப்ப நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு தேவை. அங்க தென் மாவட்டங்களுக்கு அங்கே 2000 கோடி உடனடி தேவை. அந்த 2000 கோடியை மத்திய அரசு உடனடியாக அதை அங்க அனுப்ப வேண்டும், ஒதுக்க வேண்டும் அங்க. ஏன்னா அது முதல் கட்டமா சொல்றேன் நான். பாதிப்புகள் பெரிய அளவுல பாதிப்பு வந்திருக்கு. இதுல நாங்க 450 கோடி முதல் கட்டம் கொடுத்தோம், 450 கோடி இரண்டாவது கட்டம் கொடுத்தோம்னா அது ஆண்டுதோறும் எல்லா மாநிலத்தையும் கொடுக்கிற நிதி. அது அது சாதாரண காலத்துல கொடுக்கிற நிதி. அது அவசர காலத்துல கூடுதலா கொடுக்கணும். இப்ப கூடுதலா நிதி தேவைப்படுகிறது. இந்த நேரத்துல வந்து டிவி விவாதமோ அந்த விவாதமோ வேண்டாம். மக்கள் பாதிப்புனா சாதாரண பாதிப்பு, பாவமா இருக்கு. மக்கள் மோசமான நிலையில இருக்கிறாங்க. இந்த நிலையில எதுவுமே பேசாம, அரசியல் பேசாம மக்களுக்கு உதவி செய்யுங்க. இன்னொன்னு, நேற்று திருநெல்வேலியில தூத்துக்குடியில போறப்போ பார்த்தேன், வெளியில இருந்து யாரும் அந்த அளவுக்கு வரல. சென்னையில ஒரு பாதிப்பு, அங்கங்க பெங்களூர்ல இருந்து வராங்க, பாம்பேல இருந்து, டெல்லியில இருந்து, கல்கத்தா, ஹைதராபாத்ல இருந்து, வெளிநாட்டுல இருந்து, துபாயில இருந்து நிதி எல்லாம் வருது. ஆனா தூத்துக்குடியில இருக்கிற மக்களுக்கு ஒண்ணுமே போல. அவங்க ஊடக நண்பர்கள் மூலமா கேட்டுக்கிறேன், உலகத்தில் வாழ்கின்ற அத்துணை தமிழர்களும் தூத்துக்குடி மக்களுக்கும் திருநெல்வேலி மக்களுக்கும் உதவி செய்யுங்கள். ஏன்னா ரொம்ப ஒரு பாவ நிலையில இருக்கிறாங்க அங்க. அவங்களுக்கு அது அனைத்து உதவிகளும் வேணும். உதவினா ஏதோ பணம்னா வீடு கட்டி கொடுங்க, கால்நடைகளை அடுத்து மீண்டும் வாங்கி கொடுங்க. வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க அவங்க. அவசியமா நீங்க அவங்களுக்கு செய்யணும்னு ஊடக நண்பர் மூலமா நான் கேட்டுக்கிறேன். நான்
ஆனா இப்ப வீரப்பன் டாக்குமெண்ட்ரியில பதிவானவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீசார் பாதிக்கப்பட்டவங்க இன்னும் நிவாரணம் வந்து சேரலன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு
நிச்சயமா அதெல்லாம் ஒரு நியாயமற்ற செயல். அது ரொம்ப மோசமான ஒரு பாதிப்புகள் அங்க இன்னும் அது மீண்டு வரல. அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே அதிக அளவுல பழங்குடி மக்கள் தான் அங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம். அந்த வாத்தாட்சி அந்த பகுதியில இருக்கிறவங்க தான் அதிக பாதிப்புலாம் இருக்கு. அதனால அதெல்லாம் ஒரு என்கொயரி கொண்டு வந்து யார் யார் பாதிப்பு இருக்கிறா அவங்களுக்கு உதவி செய்யணும், நிச்சயமா செய்யணும்.
மறுபடியும்.
Regional meteorological department வந்து சரியாக சென்ஸ் பண்ணல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இதுதான்
நேற்று நிதியமைச்சர் பேசுறாங்க, ஹை சென்சிட்டிவ் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. எவ்ரி 3 ஹவர்ஸ் வந்து நம்ம கணிச்சு சொல்லிட்டு தான் இருக்கோம். அரசு தான் வந்து மாநில தவறிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. நீங்க வந்து அவங்க கணிக்கலேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனா அவங்க ஹை சென்சிட்டிவிட்டி டாப்லர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அதை இழுத்து போடுங்கன்னு ஒரு
இல்ல, இப்ப நான் அப்படி சொன்னதுனால தான் இன்னைக்கு இது ஒரு விவாதமா வந்திருக்கு. இல்லைன்னா இதை பத்தி யாரும் கண்டுக்க போறது இல்லை, விவாதம் வந்திருக்க போறது கிடையாது. ஏன் நான் அப்படி சொன்னேன்னா, எனக்கு ஒரு ஆதங்கம். உலகத்துல மற்ற நாடுகள்ல துல்லியமாக 2 நாளுக்கு பிறகு இந்த பகுதியில 4 மணில இருந்து 5 மணி வரைக்கும் மழை பெய்யும் அப்படி சொன்னா 2 நாளுக்கு பிறகு அந்த பகுதியில 4 மணில மழை பெய்யும். அந்த துல்லியமா ஏன் இங்க சொல்ல முடியலன்னு தான் என்னுடைய ஆதங்கம். அந்த ஆதங்கத்துல தான் நேற்று நான் பேசினேன். நான் குத்து மதிப்பா சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. இப்ப நம்ம பிரதீப், ஜான் பிரதீப்னு இருக்கிறாப்புல, வெதர்மேன் சொல்றோம். நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அவர் சொல்றது இவங்க சொல்றது துல்லியமா இருக்கு. அவரால் அவர் எந்த டெக்னாலஜியும் பண்றாரு தெரியல. அந்த ஆதங்கம் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல தோராயமா இந்த கோவை பகுதியில பரவலா மழை பெய்யும், ஈரோடு பகுதியில கொஞ்சம் குறைவா பெய்யும் அப்படிலாம் சொல்றதுலாம் இல்லை. எவ்வளவு பெய்யும், எப்ப பெய்யும், எந்த எவ்வளவு நேரத்துல பெய்யும், அங்க இருக்கிறப்போ இங்க ஏன் இல்லை? நீங்க புதுசா நீங்க பில்டிங் கொடுத்துருக்கலாம், நீங்க டாப்லர் வாங்கியிருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். பட் அல்டிமேட்லி ரிசல்ட் என்ன? அது நீங்க அதுதான் நான் எதிர்பார்க்கறது, அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அவங்களை யாரோ அந்த டிபார்ட்மெண்ட்டே கொச்சைப்படுத்தணும்னு என்னுடைய அபிப்பிராயம் கிடையாது, என்ன கிடையாது. அவங்க வேலை செய்யறாங்க. ஆனாலும் மற்ற நாடுகள்ல செய்யறப்போ ஏன் நம்ம செய்யக்கூடாது? ஏன்னா நான் வந்து இப்போ சென்னை வெள்ளம் எல்லாத்தையும் இந்த பெருமழை இது அதுக்காக மட்டும் சொல்லலை. நான் வரும் காலத்துல மிக மோசமான இயற்கை சீற்றங்கள் வரும். அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்பர் 1 வந்து வானிலை. நம்பர் 1 வானிலையில இப்படி வரும், இவ்வளவு மழை பெய்யும், கிளவுட் பர்ஸ்ட் பிரச்சனைன்னு சொன்னாதான் நம்ம தயார் நிலையில இருக்கலாம், மக்கள் தயார் நிலையில இருக்கலாம், அரசு தயார் நிலையில இருக்க முடியும். குத்துமதிப்பா சொன்னா ஒன்றும் ஆக போறது கிடையாது. பரவாயில்ல, இங்க பெய்யும் அங்க பெய்யும் சொன்னா போதும். அதனால அதுதான் அந்த நிலைப்பாடு தான் நான் கேட்கிறேன். நான் அதுதான் எங்களுக்கு வேணும்னு கேட்கிறேன் நான். அதனால அது நிச்சயமாக ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
அப்டேட் ஆகலைன்னு சொல்லுவாங்க.
விடிய விடிய ராமாயணம் பேசி இதான் உங்களுக்கு சொல்லிட்டேன் நான்.
இந்த மழை தண்ணீர் வடிகால் வடிகால் இல்ல, கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு அதுல மட்டும் இல்லாம எல்லா மாவட்டத்திலும் இருக்கு.
இல்ல, நான் சொல்றது இப்போ ஒரு மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சியில இருக்க நிலைன்னா அப்ப மற்ற பகுதியில் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஏன் மாநகராட்சியிலேயாவது நீங்க அதை ஒரு பம்ப் எடுத்துட்டு போய் பம்ப் பண்ணி வெளியில எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம்ல. அந்த நிலை ரொம்ப மோசமா இருக்குது இந்த மாநகராட்சியில. அதுக்கு ஒரு மேயர் இருந்து என்ன பிரயோஜனம்? அப்புறம்
எல்லா பகுதியிலும் இந்த நிலையில எல்லா வடிகால்கள் கால்வாய்கள் இல்லை.
எல்லா பகுதியிலும் இருக்கு, எல்லா பகுதி
கோயம்புத்தூர்.
அது வேற விதம். இப்போ இன்னொன்னு சொல்றது, இப்போ மீண்டும் நான் ஜப்பான், ஜெர்மனி, இங்க அங்க நல்லா டெக்னாலஜினா infrared GIS mapping, satellite mapping பண்றாங்க. இன்ஃப்ராரெட் ஜிஐஎஸ் சேட்டலைட் மேப்பிங்ல அதுல வந்து இந்த பகுதியில இப்போ கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர்ல காந்தி வீதியில இங்க வந்து 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுன்னா, 4 மணி நேரம் மழை பெஞ்சதுன்னா எவ்வளவு தண்ணி அந்த தெருவில் நிற்கும்? அரை அடியா ஒரு அடியா நிற்கும். அதற்கு எவ்வளோ அகலமான மழைநீர் வடிகால் வேணும், எவ்வளோ ஆழமா வேணும் அப்படின்னு அவன் பிளான் பண்ணி கொடுக்குறான். அதை நான் நடைமுறைப்படுத்தினா போதும். அப்போ இவ்வளோ பெஞ்சாலும் இவ்வளோ கெப்பாசிட்டிக்குள்ள இவ்வளோ நீங்க கட்டினா போதும். ஆனா அப்படி இவங்க பிளான் பண்ணி இப்ப திட்டம் எடுத்தது கிடையாது. குத்து மதிப்பா ஏதோ ஒண்ணு, ரைட்பா நீ ஒரு 10 கான்ட்ராக்ட் எடுத்துக்கோ, நீ ஒன்னு கவுன்சிலரா, நீ ஆளுங்கட்சி கவுன்சிலரா நீ ஒன்னு எடுத்துக்கோ, எதிர்கட்சி கவுன்சிலர் நீ 2, ஆளுங்கட்சி கவுன்சிலர் 10 எடுத்துக்கோ, எதிர்கட்சி கவுன்சிலர் நீ 1 எடுத்துக்கோ, இப்படிதான் செய்யறாங்க தவிர திட்டம் எடுத்தது இல்லை. அது வடிகாலோ சூவேஜோ ரெயின் வாட்டர் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினோ எல்லாம் கிடையாது. ஏதோ சூவேஜோ ஒன்னா கலக்குது, ரெயின் வாட்டரும் ஒன்னா கலந்துட்டு இருக்கு. இப்போ நொய்யல் எடுத்துங்க, இப்போ சமீபத்துல வெள்ளம் போச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல திருப்பி மறுபடியும் சாக்கடையா தான் போயிட்டு இருக்கும். இந்த வெள்ளம் போற நேரத்துல அதை நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த தண்ணியை நீங்க மிச்சப்படுத்திருக்கலாம். அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், கோவை சுத்தினா நான் கோவையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டரோ 800 கிலோமீட்டர் தொலைவில் புதிய ஏரிகளை உருவாக்குங்க. அரை டிஎம்சி ஏரி, ஒரு டிஎம்சி ஏரி உருவாக்குங்க. உருவாக்கி வெள்ளம் காலத்துல இந்த தண்ணியை டைவர்ட் பண்ணி அங்க எடுத்துட்டு போங்க. வருங்காலம் மீன்னு சொல்வது மழை மட்டும் வரப்போறது கிடையாது, கடுமையான வறட்சியும் வரும். ஏன்னா இந்த மழை திடீர்னு ஏதோ கொஞ்ச நாள் வந்துடும், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வரும், அதுக்கு பிறகு மழையே நம்ம பார்க்க போறது கிடையாது. அந்த அளவுக்குலாம் மிக மோசமான சூழல் வரப்போகுது. அதனால வருங்காலத்துல திட்டமிடல் இதுதான் வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மை, இதெல்லாம் அவசியமா செய்யணும்னு நான் கேட்டிருக்கேன்.
தமிழகத்துல மின்சார உயர்வு கண்டித்து தொழில்துறையில் வந்து 26ஆம் தேதி மணி போராட்டம் நடத்துறாங்க.
அதுக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க அது ஒரு 2 நாளுக்கு முன்னாடி 3 நாள் முன்னாடி ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்குறோம் நான். ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 50,000 சிறு குறு தொழிற்சாலையில மூடிட்டாங்க. அவங்களால நடத்த முடியல, எல்லாம் பண்ண முடியல. அது இல்லாம மின்சாரம் அதை இது ஏற்றிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த பேசிக் ரேட்டுன்னு போட்டுருக்காங்க, பீக் ரேட் ஒன்று போட்டுருக்கிறாங்க, இதெல்லாம் டெபாசிட் ஒன்று கொடுத்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? பாவமா இருக்குது அதெல்லாம். அங்க வேலை செய்யறவங்கலாம் யாரு? ரொம்ப சாதாரண மக்கள் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதான் திரும்ப பெறுங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது, திரும்ப பெறுங்க. போராட்டம் செய்வர்கள் அவங்க நியாயமான கோரிக்கை, அது பாட்டாளி கட்சி முழுமையாக ஆதரிக்கும்.
திமுக அமைச்சர்கள் மீது தொடர்ந்து கைது நடவடிக்கை
அதான் எங்களுடைய மருத்துவர் ஐயா வந்து ஒரே ட்வீட்ல சொல்லிட்டார், நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மரியாதை கூடியிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார்.
கர்நாடகாவில் வந்து மேகதாது அணையை வந்து கட்டுறதுக்கு கர்நாடகா காங்கிரஸ் அரசு முயற்சி. பல்வேறு நம்ம தமிழகத்தில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் சொல்லி பல்வேறு கட்சிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
அது அவங்க கட்ட முடியாது. அவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்காக கொஞ்சம் அப்படி அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா கட்ட முடியாது. அதனால சட்டமும் கிடையாது, நியாயமும் கிடையாது. நியாயத்தை பத்தி அவங்க பார்க்க போறது கிடையாது. ஆனா சட்டம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, காவிரி நடுவர் மன்றம் சொல்லிடுச்சு, மத்திய அரசும் சொல்லியிருக்கு. அதனால அது மீறி அவங்க கட்ட முடியாது. சும்மா அவங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்காக இவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே காமிப்பாங்க. அப்புறம் அங்க பிஜேபி கொஞ்சம் காமிச்சிட்டு இருக்காங்க, ஜனதாதள் காமிச்சிட்டு இருக்காங்க, போராட்டம் பண்ற மாதிரி அப்படிலாம் இருக்கு. அது முடியாது. ஏன்னா காவிரி தீர்ப்பு இறுதி தீர்ப்பும் சொல்லியிருக்குது, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பும் சொல்லியிருக்குது, மத்திய அரசும் சொல்லியிருக்குது. அது கடநிலை மாநிலம் தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம அதை அங்க அப்பர் ரைப்பீரியன் ஸ்டேட் கர்நாடகாவில் எந்த காவிரியில எந்த கட்டுமானங்களும் கட்டக்கூடாது, சட்டம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சொல்லியிருக்கு. அதை மீறி இவங்க 1000 கோடி நாங்க ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அது வந்து அந்த ஒதுக்கீடே வந்து அது சட்ட ரீதியில வராது, சட்டத்திற்கு எதிரான ஒரு ஒதுக்கீடு. அது முடிச்சிடலாமா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.